வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்புள்ள அம்மா, இக்கடிதத்தை கண்டதும் உனக்குள் ஏற்படும் உணர்ச்சி கோபமா, வருத்தமா, வெறுப்பா என்பதை என்னால் நிர்ணயிக்க முடியவில்லை. நீ மட்டுமல்ல, எந்த அம்மாவாக இருந்தாலும் இம்மூன்றில் ஏதோ ஒரு உணர்ச்சியை அடைந்தே தீருவார்கள். உன்னை விட்டு நான் விலகி வந்திருக்கிறேனே தவிர உன்னிலிருந்தோ உன் எண்ணங்களிலிருந்தோ நான் ஒரு நொடி கூட விலகவில்லை. நான் நன்றி கெட்டவள் அல்ல. அப்பா இல்லாமல் என்னை நீ வளர்க்க என்ன பாடுபட்டாய் இன்றளவும் மறக்கவில்லை. பாசமில்லாதவளும் அல்ல. உன்னை விட்டு பிரிய எனக்கு மட்டும் மனம் வந்ததா என்ன? உன்னுடைய அந்த எண்ணத்திற்காக நான் பெரிதும் வருந்துகிறேனே தவிர உன் மீது ஏனோ என்னால் கோபப்பட முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் உன் மீது எனக்கு அளவில்லா பரிதாபமும் உண்டாகிறது. பல நூறு மைல்களுக்கு அப்பால் இன்று நான் இருந்தாலும் என் மனம் மட்டும் உன்னைத்தான் சுற்றி வருகின்றது. சிறு வயதிலேயே அப்பா இறந்து போனதும் என்னை நம்பித்தான் நீ உயிர் வாழ்ந்தாய். உன் அன்பு முழுவதையும் என்னிடம் செலுத்தினாய். உன் வாழ்க்கையின் பற்றுக்கோலே நானாகி போனதால் என்னை நீ அதிகமாக நேசித்தாய். நேசித்தாய் என்பதை விட என்னை ஆண்டாய் என்று சொல்வதுதான் பொருந்தும். நம் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து நிலாவில் சோறு ஊட்டும் பொழுது எத்தனையோ கதைகளை சொல்லியிருக்கிறாய். அந்த நாட்கள் தான் எத்தனை ரம்யமானவை. நான் எது கேட்டாலும் வாங்கி வந்து என்னுடன் விளையாடி நற்புத்தியை புகட்டி எத்தனையோ சிறப்பாக என்னை சீராட்டினாய். நான் இப்பொழுது நினைக்கிறேன், அந்த குழந்தை பருவத்திலேயே நான் இருந்திருக்க கூடாதா என்று. ஒரு சமயம் தீபாவளி அப்ப எதிர் வீட்டு ரம்யா, பக்கத்து வீட்டு அர்ச்சனா எல்லாம் பட்டு பாவாடை கட்டியிருந்த பொழுது நம் நிலை தெரியாமல் எனக்கும் பட்டு பாவாடை தான் வேணும்னு பிடிவாதமாக அழுதப்ப நீ இரவெல்லாம் தையல் மிஷினோடும் பகலில் பல வீட்டில் பலகாரம் போட்டும் எனக்கு பட்டு பாவாடை எடுத்து தந்த. அப்போ கூட உடல் அலர்ச்சியால் உடம்பு முடியாமல் போய் 2 நாள் படுக்கையில் இருந்தாய். இன்னொரு சமயம் படுக்கையில் இருந்த தேள் என்னை கொட்டினப்ப என்னோடு சேர்ந்தும் நீயும் அலறி என்னை ஒவ்வொரு டாக்டர் வீடாக தூக்கிட்டு போய் என் குழந்தையை நல்லா பாருங்க, அவதான் என் வாழ்வின் ஆதாரமே என்று நீ துடிச்ச துடிப்பை நினைச்சா இப்போ கூட என் கண் கலங்குது. இப்படியெல்லாம் அன்பை கொட்டின அம்மாதான் நான் பருவம் அடைஞ்சதும் அடியோடு மாறிப்போன. எது உன்னை மாற வைத்தது? நான் பருவம் அடைஞ்ச விஷயத்தை நீ மகிழ்ச்சியோடு எதிர் வீடு பக்கத்து வீடுகளெல்லாம் சொன்னப்ப அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி, இனிமேல் தான் உனக்கு கஷ்டம், அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீ எப்படி இருக்க போகிறாயோ என்று கேட்ட பொழுதுதான் உனக்குள் அந்த மாறுதல் தோன்றியிருக்கக்கூடும். அதற்கப்புறம் பாசத்தை பொழிஞ்சு கொண்டிருந்த உன் கண்கள் கண்டிப்பை கக்க ஆரம்பித்தன. பள்ளியிலிருந்து வர தாமதமானாலும் கூட நீ என்னை திட்ட ஆரம்பிச்ச. கதை புத்தகத்தை தொடக்கூடாதுன்னு தடை போட ஆரம்பிச்ச. காரணம் இல்லாமல் அர்த்தம் இல்லாமல் அறிவுரைகளை சதா எனக்கு வெறுப்பு ஏற்படுற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்ச. அது மட்டுமா, மேட்சா ட்ரெஸ் போட்டக்கூடாது, சிரித்து பெண்களிடத்தில் பேசக்கூடாது என்றதெல்லாம் சொன்னது மட்டுமல்லாமல் நான் எங்கு சென்றாலும் என்னை நிழல் போல பின்தொடர்ந்த. எல்லாவற்றிற்கும் நான் பொறுமையாகத்தான் இருந்தேன். நாள் போக்கில் உன் நிலை மாறிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் நாளாக ஆக உன் கண்காணிப்புகளும் கண்டிஷன்களும் அதிகமாயின. என்னை நீ உளவு பார்க்க கூட துணிந்தாய். இத்தனையும் உனக்கு என்னிடம் உள்ள அன்பால் விளைந்தது என எண்ணி உனக்கு பயந்து உன் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை செக்கு மாடு மாதிரி சுற்றி கொண்டிருந்த பொழுது அந்த முரளியை சந்தித்தேன். அவர்தான் என் அகக்கண்களை திறந்து விட்டவர். வீடு கல்லூரி என்று இருந்த எனக்கு உலகத்தில் அனுபவிக்கவும் ரசிக்கவும் தொண்டு செய்யவும் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு என்று அறிவுறுத்தினார். கலீல் கிப்ரானையும் பைரனையும் அவர்தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவரை நட்பு பாலைவனத்தில் ஒரு சோலையை பார்த்தது மாதிரி இருந்தது. உன்னை விட என் உணர்வுகளை அவர் சுலபமாக புரிஞ்சிட்டாரு. நானும் அவரும் கலீல் கிப்ரானையும் பைரனையும் நாட்கணக்கில் பேசினோம். பொழுது கிடைத்த போதெல்லாம் ஆற்றின் சலசலப்பையும் செழுமரங்களின் செம்மார்ந்த மதமதர்ப்பையும் நேரம் போவது தெரியாமல் ரசித்தோம். ஆனால் நீ இது அத்தனையும் தப்பா புரிஞ்சிட்ட. காமாலை கண்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சள் தானே, நீ மட்டும் விதிவிலக்கா? அவனோடு ஓடிப்போய் விடுவேனோ என்று நீயாகவே நினைச்சிட்டு அவனை தனியாக பார்த்து கண்டபடி திட்டினாய். என்னையும் ஜாடை மாடையாய் திட்டின. அதையும் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் அதற்கு மேலும் உச்சகட்டமாக நான் கல்யாணம் பண்ணிக்க அலையிறதா நீயா நினச்சிட்டு வலுக்கட்டாயமா அந்த மிருதங்கக்காரனை எனக்கு கட்டி வைக்க திட்டம் போட்ட. எத்தனையோ எடுத்து சொல்லியும் கேட்காம என்னை பெத்த பெண்ணையே நம்பாமல் அறையில் சிற வச்ச. நான் சம்மதி காட்டி தூக்கு போட்டுக்கோன்னு மிரட்டினேன். நான் உன் மீது வைத்திருந்த அன்பையே என்னை எதிர்க்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பிச்ச. அதனால்தான் நான் ஓடிப்போனேன். முட்டாள்தனமான அன்பினால் யாருக்கும் எவ்வித பயனும் இல்லை அம்மா. நான் உன் மூலமாக வந்திருக்கலாம், ஆனால் உன்னுடையவள் அல்ல அம்மா. உன் அன்பை நீ அளிக்கலாம், உன் எண்ணங்களை அழிக்கக்கூடாது. உன் தேவைகளையும் எண்ணங்களையும் திணிக்கக்கூடாது. நான் இப்படி ஓடி வந்ததற்கு காரணமே உன் அன்பால் ஏற்பட்டதுதான். ஆமா, நீ நினைச்ச மாதிரியே நான் ஓடி வந்து விட்டேன். ஆனால் நீ நினைத்த மாதிரி முரளியுடன் அல்ல. ஆமாம் அம்மா, நான் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செய்யவே புறப்பட்டு வந்தேன். அப்போ கல்யாணம் அப்படின்னு நீ கேட்கிறது காதில் விழுகிறது. நான் கல்யாணம் பண்ணிக்கல. ஏன்னா நானும் உன்னை மாதிரியே ஒரு பெண்ணை பெற்றெடுத்து அதன் மீது என்னோட ஆசைகளையும் தேவைகளையும் எண்ணங்களையும் திணிக்க நான் விரும்பலை. அதைவிட உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களிடத்திலும் அன்பு செலுத்தவே விரும்புகிறேன்.
ஆமாம் அம்மா, நான் அன்னை தெரசாவிடம் அடைக்கலம் ஆகியிருக்கிறேன். அவர் பணிகளில் நானும் பங்கெடுத்து கொள்கிறேன். அதிலே எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்குது. நீ வளர்த்த மகள் தவறான பாதையில் போகலை என்கிறத நீ உணர்ந்தா போதும். அதற்காகவே இந்த கடிதம் எழுதுகிறேன். நீயும் நானும் பிரிஞ்சிருக்கிறது தான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. கடைசியாக ஒன்று, என்னை மன்னித்துவிடு. உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்காக. என்றென்றும் உன் பிரிய மகள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.